ராமலிங்கா அபயம். அருட்பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி தனிப்பெரும் கருணை அருட்பெரும் ஜோதி. எல்லா உயிர்களும் இன்புற்று வாழ்க. வள்ளல் மலரடி வாழ்க வாழ்க. திருச்சிற்றம்பலம். அருட்பெருஞ்சோதி ஆண்டவரின் பரிபூரண அருளை பெற்ற சிதம்பர ராமலிங்க சுவாமிகளின் திருவருளை மனமொழிமையால் போற்றி பணிகின்றேன் தயவுடன். நாம் செய்த செயலின் நுழைவாக இன்ப துன்ப அனுபவங்கள் யாவும் வந்து கொண்டே உள்ளது. அப்படி வருகின்ற துன்பம் யாவும் பொறுத்து எல்லா உயிரும் இன்பமாக வாழ எண்ணி நாம் செயல்பட்டாலே நமக்கு ஆன்ம லாபம் கூடும். நம் பெருமான் எழுபது சிவபுண்ணிய பேறு என்ற தலைப்பில் பத்தாவது பாடலில் கட்டமும் கலன்றேன், கவலையை விட்டொழித்தேன், கலக்கம் தீர்ந்தனன், பிறவி சட்டமும் கிழித்தேன், தூக்கம் துறந்தேன், சாவையும் நோவையும் தவிர்த்தேன், சிட்டமும் அடைந்தேன், சிற்சபையுடையான் செல்வ பிள்ளை என்றொரு பெயர் பட்டமும் தரித்தேன், எனக்கிது போதும் பண்ணியதவம் பழித்ததுவே என இப்பாடலை பதிவு செய்கின்றார். நோவை தவிர்த்தேன். நோவு என்பது உடம்பில் ஏற்படுகின்ற நோய். இதனை நம் பெருமான் உடம்பை பொன்போல பாதுகாக்க வேண்டும் என்பார் பெருமான் வாக்கு. சொல்லியதோடு மட்டுமல்லாமல் அதற்கு ஏற்றாற்போல் நித்திய கர்ம விதி, பொது விதி, சிறப்பு விதி கடைசி வரை நாம் கடைபிடிக்க வேண்டுமென நமக்கு வலியுறுத்தி கூறுகிறார். தூக்கம் துறந்தேன். உள்ளொளி கூட கூட தூக்கம் குறையும். இதற்கு அறிவுரையாக ஆகாரம் இரண்டு வேளை, தூக்கம் மூணு மணி நேரம், உலகியலார் பொருத்தம் மாதம் இருமுறை, அருளியலார் அதிதீவிர விருப்ப பக்குவ விருப்ப ந விடா நன்முயற்சி உடையோர் காமத்தையும் கோபத்தையும் ஞான அறிவால் தடுக்க வேண்டும் என்பார். ஒரு குழந்தையை உண்டாக்கக்கூடிய ஒளிப்பொருள் சுக்கிலப்பையில் பதினாறு நாள் சேமிக்கலாம். அதற்கு மேல் ஆவாசப்பட்டு வெளியேறும். முன்னூற்றி முப்பத்தி ஒன்பதாம் பக்கம் உரைநடை பகுதியில் புத்திரனை குறித்த காலத்தில் அன்றி மற்ற காலங்களில் சேக சம்பந்தம் கூடாது என்கின்றார். மேலும் உரைநடை பகுதி முன்னூற்றி நாற்பதாவது பக்கம் சுக்கிலத்தை வீணில் விடப்படாத காரணம் உயிர்ப்பொருள் குறைய குறைய தூக்கம், சோம்பல், துன்பம், அச்சம், ஏக்கம் யாவும் நம்மை தேடி தானாக வரும். சுக்கிலம் என்பது ஏழாவது தாது உயிர் பொருள். நம் உடலில் அசுத்த உஷ்ணம் கூடினால் கூட தானாகவே வெளியேறும்.
இந்திரிய ஒழுக்கத்தில் கண் குரூரமாய் பாராது இருத்தல் வேண்டும் என்பார். முன்பு தவத்துக்குரிய மூலப்பொருள் சுக்கிலம். இதனை ஔவையார் மூலாதாரத்து மூன்றெழு கண்ணனை காலால் எழுப்பி காட்டால் எழுப்பி கருத்தறிவித்தே முத்தி நிலை சித்தி நிலை பெற்றனர். ஆனால் இன்று தவம் ஜிவகாருண்ய ஒழுக்கம். அறமிராது உழைத்து வாழ்க்கை துணைநலம் ஆறாமாகும் போதே அன்பு பண்பாகி அறன் பயனாகி தன் தேவை போக மீதமுள்ள பொய்ப்பொருளை நம் தரத்துக்கு தக்கவாறு ஜீவகாருண்யம் செய்து பிற உயிரை காப்பாற்ற காப்பாற்ற நம் உள் உள்ள உயிர் பொருளை ஏன் பாதுகாக்க வேண்டும் என நம் பெருமான் கூறிய தீப விளக்கம் தேக நஷ்டம் நன்றாக அறிவினில் அறிந்து ஜீவதயவால் பலகாலம் தினசரி கடைசி வரை நாம் ஜீவகாருண்யம் செய்ய செய்ய பிற உயிரின் பசியை போக்கி பிற உயிரை நாம் காற்றியதால் காப்பாற்றியதால் நம் உயிர் பொருளை உபகார சக்தி காப்பாற்றும். இது அவரவர் செய்கின்ற ஜீவகாருண்ய இறை அக அனுபவத்தை பொறுத்ததே கூடும். சிட்டமும் அடைந்தேன். சிட்டம் என்பது கல்வி. உலகியற் கல்வி வேலைக்கு போக, சம்பாதிக்க, திருமணம் செய்ய, குழந்தை பெற, அந்த குழந்தையை திருமணம் செய்து பேரன் பேத்தி ஆயுள் இருந்தால் பேரன் பேத்தியும் திருமணம் பார்த்து இறப்பு என்பது இது கல்வி அல்ல, உலகியற் கல்வி, அருளியல் கல்வி. அருளியல் கல்வி கற்க கற்க தூக்கம் குறைய குறைய அருளியலில் தேடல் ஆரம்பமாகும். உலகியற் கல்வி மறக்கும், அருளியல் கல்வி மறக்காது. ஆன்மாவில் பதிவும். கல்வியின் பயன் அடக்கம், அறிவு. அறிவு என்பது அடக்கத்தின் பயன் ஒழுக்கம், ஒழுக்கத்தின் பயன் அன்பு, அன்பின் பயன் அருளாக மாறணும். அருளாக மாற தினசரி ஜீவகாருண்யம் செய்ய செய்ய தீவினை குறைந்து நல்வினை கூட கூட அருளாக மாறும். அருளாக மாற பரமுடன் அவரம் பகர்நிலை இவையென திறமுற நம் ஐயா இருளை நீக்கி ஒளியை வழங்கி நமக்கு இகலோக வாழ்க்கையும் பரலோக வாழ்க்கையும் நம் அறிவினில் தெளிய வைப்பார். கட்டமும் கலன்றேன், கஷ்டமில்லை. எல்லா மனிதன் பெற்றோருக்கு ஆணவமலம் இயற்கை. ஆணவமல ஆணவமலமாகிய எனதை போக்க உடல் தேவை. இந்த உடல் அசுத்த பூத மாய காரிய கூட்டு. இந்த உடலுக்கு பசிப்பிணி இயற்கை. பசிப்பிணி இறைவனால் வழங்கப்பட்ட உபகார கருவி உயிருக்கு. எனதை போக்க வந்த ஆன்மா மாயையால் மயங்கி விருப்பு காரணமாக எனது எனும் சிறிய ஆலவிதை இன்று பெரிய ஆலமரமாகிவிட்டது. இப்போது ஆணவம் எனது நான் ஆனது. செய்த செயல் வெறுப்பு காரணமாக கர்மா அல்லது விதி என்பார்கள். காற்றின் இயக்கம் வெறுப்பில் வெளியில் உள்ளதை உள்ளே உள்ள ஆன்மா மனதால் கவர்ந்ததால் மாயை ஆனது. ஆசையில் சிக்கி ஆன்மா வெளியேற முடியாமல் மா மிகப்பெரிய உலக விருப்பத்தில் அழுந்தியது மாமாய ஆகிவிட்டது. இப்போ உள்ளொளி இல்லாதால் ஆன்மா இருள் சூழ அறியாமையில் சிக்கி தவிக்கிறது. கஷ்டத்துக்கு காரணம் கடவுளா அல்லது நாமா என்ற கேள்விக்கு தீவினை நல்வினைக்கு ஏற்ப பிறப்பு வழங்குவது அருட்சக்தி. நம்ம கஷ்டம் தீரணும்னா ஜீவகாருண்யம் செய்தே ஆக வேண்டும். நாம் செய்ய செய்ய அந்த பரோபகார செயலால் என்னென்ன நன்மை ஏற்பட்டது என்று என் நன்மை உங்களுக்கு பொருந்தாத. ஆகவே அது நீங்கள் செய்யும் ஜீவகாருண்ய அனுபவத்தை பொறுத்தே உங்கள் அனுபவமாகும். பெருமானுக்கு எல்லா கஷ்டம் தீர்ந்தது ஒரே வழி. என்னை ஏறா நிலைமைசை ஏற்றியது தயவு. கவலையை விட்டொழித்தேன். ஆன்மாவின் பிரதிபலிப்பு மனம். உலகியலால் இல்லறம் நடத்த பொருள் தேவை. தேவை என்றுமே பூர்த்தியாவதில்லை. தேவை உள்ளவரை மனம் வேலை செய்யும், காட்டி நேக்கும். நமக்கு தேவை எந்த தேவையும் இல்லை என்றால் எப்பொழுதும் ஆண்டவரிடத்த அன்பும் உயிரப்பால் தயவும் கொண்டு ஜீவகாருண்யம் ஒழிக்கமே வழிபாடாக்கி செயல்பட செயல்பட கல்லாய மனம் கரைய பக்தியாக்கி பிற உயிரை நாம் காற்ற காப்பாற்ற நம் பொருளை நம் உயிர் பொருளை உபகார சக்தி காப்பாற்ற தவமாகி நம்மை அருள்நிலைக்கு மேலேற்றும். இப்போ எதை பற்றியும் கவலை நமக்கு கிடையாது. ஊதியம் தந்து யாரிடம் ஈ என்று நாம் கேளாது நம்மை பெருமான் ஊதியம் தந்து வழி நடத்துவார். கலக்கம் தீர்ந்தனன். உரைமனம் கடந்து விட்டார் ஜீவதயவால். பிறவி சட்டமும் கிழித்தேன். அதாவது தூக்கி விட்டெறிவது. பிறவைக்கு காரணம் காற்றின் இயக்கம், மனம். மனம் செயல் விதிக்கு உட்பட்டது. ஒளியின் இயக்கம் அறிவுக்கு உட்பட்டது. ஜீவதயவால் பேரறிவு ஆனது. இந்த சிற்ஜோதி ஏலூர் ஆதி அந்தமென்றருளிய அருட்பெருஞ்சோதி. அனாதியான ஆன்மானு அந்தமாகிய மரணம் அடைகிறது. ஆதியும் அந்தமும் அறிந்தனேயே ஆதி என்றருளிய அருட்பெருஞ்சோதி. பிறப்பு இறக்கு இறப்பு உனக்கு தெரியும். ஆனால் ஆதியாகி இந்த பிறப்பிலேயே அனாதையா அனாதியாகிய மரணமிலா பெருவாழ்வு கேட்டார். இவர் ஜீவதெய்வம் நின்றதால் அவர் கொடுத்தார். எல்லையில் பிறப்பனும் இருங்கடல் கடந்து அல்லல் மரண துன்பம் நீக்கிய அருட்பெருஞ்சோதி என்பார். சாவையும் தவிர்த்தேன். ஜீவதயவால் இவருக்கு ஆற்றல் கூடியது. இந்த ஆற்றல் ஆன்ம அறிவுடன் கூட அறிவினில் ஒருவர் அறிவினில் ஓர் அறிவாகி தொடர்ந்து பயன் எதிர்பாராது அருணவனயம் செய்ய அருள் பூரணமாகி அருள் ஒளி கலக்கிறது. மடலெல்லாம் மூளை மலர்ந்திட அமுதம் உடலெல்லாம் ஊற்றெடுத்து ஓடி நிரம்பியது. ஊன உடம்பே ஒளி உடம்பானது. சாவையும் நீக்கிவிட்டார். சிற்றபை என்று புருவமத்தியை நோக்கித்தான் எல்லோரும் தவம் செய்தனர். முத்தி நிலை சித்தி நிலை பெற்றனர். இதனை ஐயாயிரத்தி முந்நூற்றி நாற்பத்தாறாம் பாடலில் எம்பொருள் எம்பொருள் என்றே எல்லா சமயத்துள் எல்லாருக்கும் ஒன்றே செம்பொருள் என்பது வாரி திரு சிற்றம்பலத்தே திருநட ஜோதி ஜோதியுள் ஜோதி எனவும் ஐயாயிரத்தி முந்நூற்றி ஐம்பத்தி ரெண்டாம் பாடலில் பாரிடம், வானிடம் மற்றும் இடம் பற்றிய முத்தர்கள் சித்தர்கள் முற்றும் சேரிடமாம் இது பாரி திரு சிற்றம்பலத்தே திருநட ஜோதி ஜோதியுள் ஜோதி என்கின்றார் ஐயா. ஐயாவும் மனதை சிற்சபையின் கண்ணே, அதாவது அகத்தே நிறுத்தி பழகுதல் வேண்டும். புறத்தே ஜீவகாருண்யம் தடைபடாது செய்ய வேண்டும். இங்குதான் தவம் மாறுபடுகிறது. சிவம், சக்தி, நடம், பொருள், அருள், பொது, உரு, நிலை, நெறி, சுகம், திறம், பரம், கதி, ஒளி எல்லாமே மாறுபடுகிறது. இங்கு எல்லாமே ஜீவகாருண்யத்த ஒழுக்கத்தால் பெறுவது. இவர் செய்த பரோபகாரத்தால் இவருக்கு ஆற்றல் கூடியது. இந்த ஆற்றலுடன் உபகார சக்தி கூடியதால், ஆன்ம சிட்டனுடன் உபகார ஆற்றல் கூடியதால், அறிவினுள் ஒரு அறிவாய் இருந்தபோது இறைவன் அருள் ஒளி இவருக்கு மட்டுமே சிற்சபையில் எல்லா உயிரிலும் இறைவனுக்கு உள்ள இறைவன் அவனை இவர் அந்த உயிர்களின் முதல் துன்பமாகிய பசியை போக்கி கடவுள் நிலை அருள் அதை ஜீவகாருண்ய வல்லவத்தால் அந்நிலையை அறிந்த அம்மயமானதால் இவர் கடவுள் நிலையறிந்து அம்மயமாகிவிட்டார். அதனால் இவரை செல்வ பிள்ளையோர் செல்வ பிள்ளை என்று பட்டம் கொடுத்து இறைவன் இவரை அழைத்தார். இதனை நடராஜபதி மாலை இருபத்தேழாம் பாடலில் உறுதி செய்கிறார். மேலும் எனக்கு இது போதும் பண்ணியதும் பழித்ததுவே, அதாவது எனக்கு இது கூடியதுவே என்கின்றார். நாமும் பாடுபட்டால் பலன் பெறலாம். ராமலிங்காபயம். திருச்சிற்றம்பலம்.